Hello friends, welcome to Jayam Life. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா காராமணி மசால் வடை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டுக்கிட்ட நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு. சூடான வடையும் ஒரு டம்ளர் டீயும் குடித்தா ரொம்பவே மழைக்கு இதமாக இருக்கும். அதனால் நாங்கள் வடையும் டீயும் போட்டிருக்கோம். இப்போ வந்து வடை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரலையும் பாருங்கள். நான் வந்து காராமணி பயிரை எட்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். ரெண்டு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இஞ்சி தேவைப்பட்டால் ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. வடைக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து வடைக்கு தேவையான பதத்தில் மாவு அரைச்சி எடுத்தாச்சு. இதை ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இதில் வந்து ரெண்டு வெங்காயம் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் இதோட சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை இது எல்லாமே இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்துடலாம். இது எல்லாமே நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் இந்த அளவுக்கு மாவு எடுத்து நல்லா உருண்டையாக பிடிச்சு எடுத்துக்கலாம். வடைக்கு தேவையான அளவுக்கு தட்டிக்கோங்க. நான் இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கிட்டேன். மாவு எல்லாமே தட்டி எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம வந்து இதை எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடலாம். இந்த காராமணி பருப்பு வடை பார்த்திங்கன்னா நம்ம அரைக்கும் போதே அந்த அளவுக்கு நல்லா வாசம் வருதுங்க. கடலப்பருப்பு வடையோட காராமணி வடை ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. உங்களுக்கு சோம்பு வேணும்னா இதோட சேர்த்துக்கோங்க, இன்னமும் நல்லாயிருக்கும். நான் ஆனால் சோம்பு சேர்க்கலை. இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. இதை எல்லாமே நம்ம வந்து எண்ணெயில் வந்து போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த வடை எல்லாமே நம்ம எண்ணெயில் போட்டதுக்கப்புறம் தீ வந்து மிதமான தீயாக வச்சுக்கோங்க. ஏன்னா உள்ளே அப்போ தான் வெந்து வரும். நீங்கள் அதிகமாக தீ வச்சிங்கன்னா மேலே எல்லாமே வந்து உள்பக்கம் வந்து வேகாமல் இருக்கும். அதனால் மிதமான தீயாக வச்சு நீங்கள் இது எல்லாத்தையுமே பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு பக்கம் வடை ரெடி ஆகிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் வந்து சூடாக டீ போட்டு எடுத்துக்கலாம். டீயும் நல்லா கொதிச்சிட்ருக்குங்க. இந்த மழைக்கு டீயும் வடையும் சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நல்லா வந்து பொன்னிறமாக மாறட்டும். ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி விடுங்க. திருப்பி விட்டு ரெண்டு பக்கமும் நல்லா பொன்னிறமாக ஆனவுடனே வடை ரெடி ஆகிடும். நீங்கள் கண்டிப்பாக இந்த வடையை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியும் கூட. நம்ம குழந்தைங்களுக்கு கடையில் வாங்கி தராமல் இந்த மாதிரி வீட்டிலையே ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க. ரொம்ப சத்தான ஒரு வடை காராமணி வடை. கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்போ நம்ம வடையும் ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான். இந்த வடையை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். வடையும் ரெடி ஆகிடுச்சு, டீயும் ரெடி ஆகிடுச்சு. இந்த மழைக்கு நல்லா டீயும் வடையும் நல்லா சாப்பிட்டாச்சுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.